வணக்கம். குழந்தைகளுக்கு நம்ம சுற்றி இருக்கக்கூடிய விலங்குகளை பற்றியும் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அந்த விலங்குகள்லாம் எவ்வாறு சத்தத்தை கொடுக்கும், ஒலி எழுப்பும் அப்படிங்கிறதையும் நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும். அதையும் ஒரு சின்ன பாட்டு மூலமாக தெரிஞ்சுக்கலாமா? அந்தோணிசாமி பண்ணையிலே உய்யா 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 ஓ, அந்த பண்ணையில் சில மாடுகள் உய்யா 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 ஓ. அங்கும் மா இங்கும் மா, அங்கும் இங்கும் மா மா மா. அந்தோணிசாமி பண்ணையிலே உய்யா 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 ஓ, அந்த பண்ணையில் சில ஆடுகள் உய்யா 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 ஓ. அங்கும் ப இங்கும் ஹ, அங்கும் இங்கும் ஹ ம ம. அந்தோணிசாமி பண்ணையிலே உய்யா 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 ஓ, அந்த பண்ணையில் சில பூனைகள் உய்யா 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 ஓ. அங்கும் மியாவ் இங்கும் மியாவ், அங்கும் இங்கும் மியாவ் மியாவ் மியாவ். அந்தோணிசாமி பண்ணையிலே உய்யா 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 ஓ, அந்த பண்ணையில் சில நாய்கள் உய்யா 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 ஓ. அங்கும் லொல் லொல் இங்கும் லொல் லொல், அங்கும் இங்கும் லொல் லொல் லொல். அந்தோணிசாமி பண்ணையிலே உய்யா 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 ஓ, அந்த பண்ணையில் சில மனிதர்கள் உய்யா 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 ஓ. அங்கும் ஹ ஹ ஹ இங்கும் ஹ ஹ ஹ, அங்கும் இங்கும் ஹ ஹ ஹ. நன்றி.